இட்லீ தோசையில இப்படி ஒரு பிரச்சனையா? அவசியம் தெரிஞ்சுக்கங்க. ஊட்டச்சத்து வல்லுநர்கள் சொல்லும் தகவல். மனித வாழ்க்கையில் உணவுதான் அடிப்படையாக இருக்கின்றது. தினமும் சராசரியாக 3 வேளை உணவு சாப்பிட்டாக வேண்டும். பெரும்பாலானவர்களின் உணவு முறை தினமும் 3 வேளையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஆன்மீக சாதனைகளில் உள்ள ஒரு சிலர் 2 வேளை உணவும், ஒரு சிலர் இரவு மட்டும் சாப்பிடும் வழக்கமும் கொண்டிருக்கின்றனர். ஆனால் பச்சை காய்கறிகள், பழங்கள் அவர்கள் மற்ற நேரங்களில் எடுத்துக்கொள்ளும் பழக்கமும் உள்ளது. உடலின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் ஊட்டச்சத்திற்கும் புரதம் மனிதர்களுக்கு மிகவும் அவசியமானது. இட்லீ, தோசை, பொங்கல் போன்றவற்றை தொடர்ந்து சாப்பிடுவதால் மட்டுமே நம் உடலுக்கு தேவையான புரதச்சத்து கிடைப்பதில்லை. நம்முடைய உடல் எடையின் அளவுக்கு ஏற்ப ஒரு நாளைக்கு அதே அளவு கிராம் புரதம் தேவைப்படுகின்றது. உதாரணமாக 70 கிலோ எடை கொண்ட ஒருவருக்கு ஒரு நாளைக்கு 70 கிராம் புரதம் தேவைப்படுகின்றது. அந்த அளவிற்கு அவர் புரதச்சத்து நிறைந்த உணவை தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தேவையை பூர்த்தி செய்ய காலையிலிருந்தே புரதச்சத்து நிறைந்த உணவுகளை நம் தட்டில் சேர்த்துக் கொள்வது மிகவும் முக்கியம். நாம் ஆரோக்கியமாக வாழவும் உடலை உற்சாகமாக வைத்திருக்கவும் புரதம் நிறைந்த காலை உணவு ஒரு நல்ல அடித்தளமாக அமையும். குறைந்தபட்சம் ஒரு நாள் புரதம் தேவையில் 50%, அதாவது பாதியையாவது காலை உணவில் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது என்று உணவுத்துறை நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். அதற்கு இந்த புரோட்டீன் ரிச் டிஃபனை அறிமுகம் செய்கிறார்கள். இந்த டிஃபனை ஒருவர் காலை உணவாக எடுத்துக்கொண்டால் அவரது அன்றைய புரதச்சத்து உடல் தேவை பூர்த்தியாகிவிடும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். புரோட்டீன் ரிச் டிஃபன் செய்ய தேவையான பொருட்கள்: சுண்டல், முட்டை, பன்னீர் அல்லது சோயா, பாதாம், பூசணி விதைகள் ஆகியவை இருந்தால் இந்த டிஃபனை தயார் செய்து விடலாம். சுண்டலை முந்தைய நாளே ஊற வைத்து முளை கட்டிய நிலையில் அல்லது வேக வைத்து தயார் நிலையில் வைக்க வேண்டும். முளை கட்டிய சுண்டலில் புரதத்தின் அளவு அதிகமாக இருக்கும். அசைவம் சாப்பிடுபவர் என்றால் 1 அல்லது 2 முட்டைகளை அவித்து, அதாவது வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். சைவம் சாப்பிடுபவர்கள் முட்டைக்கு பதிலாக பன்னீர் அல்லது சோயாவை லேசாக வதக்கியோ அல்லது அப்படியே கூட பயன்படுத்தலாம். நீங்கள் தயாராக வைத்திருக்கும் 1 கப் சுண்டல் பயிறு அல்லது முட்டை, பன்னீர் அல்லது சோயா மற்றும் பாதாம், பூசணி விதைகள், சிறிதளவு பழ துண்டுகள் ஆகியவற்றை ஒரு தட்டில் சம அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை உணவாக தட்டில் இருப்பதை அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இந்த புரோட்டீன் ரிச் டிஃபன் இந்த உணவு வகைகளின் கலவை அதிக புரதச்சத்து, நல்ல நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்களை வழங்குகின்றது. நீங்கள் இவ்வாறு கலவையாக உண்பதன் மூலம் உங்கள் ஒரு நாள் புரத தேவையில் கணிசமான பங்கை காலையிலேயே இப்படி சாப்பிட்டு பூர்த்தி செய்துவிட முடியும். இந்த உணவு உங்கள் காலை உணவாக இருக்க வேண்டுமே தவிர மற்ற உணவுக்கு பின் சாப்பிடும் இனிப்பு அல்லது ஸ்நாக்ஸ் அல்ல என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும்.
சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் சந்தோஷமாக வாழ முடியும். உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவை சாப்பிட்டால்தான் உடலுக்கு தேவையான ஆற்றலும் உற்சாகமும் கிடைக்கும். அதனால் இது போன்ற புரதச்சத்து உணவை காலையில் எடுத்துக்கொள்வது மிக சிறந்த உணவு முறையாகும். எனவே புரோட்டீன் ரிச் டிஃபனை தினமும் சாப்பிட முடியாவிட்டாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த புரதச்சத்து மிக்க டிஃபனை சாப்பிடும் பழக்கத்தை கொண்டு வர முயற்சிக்க வேண்டும்.